Hi, I'm R O C K Y Rocky. தியானம் செய்கிறவங்க வெறுமனே தியானத்தை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தியானத்தோட பூரண பலன்கள் கிடைச்சிருமா, இல்லை தியானம் சித்தி அடைஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. தியானத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தியானம் பண்ண போகக்கூடாது. கூடுதலாக நீங்கள் எதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய மனசை தெரிஞ்சுக்கணும். மனம் அப்படின்றது எது, அது என்ன தன்மை கொண்டது, அந்த தன்மைகளில் அது எப்படி செயல்படும், அது தவறாக செயல்பட்டால் அது எப்படி தடுத்து நிறுத்துறது, ஒரு பொருள் மேலே எப்படி குவிக்கிறது, அதனுடைய பரிமாணங்கள் என்ன, அது அது செயல்படும் விதத்தோட படிநிலைகள் என்ன, இது போன்ற மனம் சார்ந்த அத்தனை தகவல்களும் அத்தனை விஷயங்களும் நீங்கள் வந்து தெரிஞ்சுட்டு தியானம் பண்ண போகும்போது அந்த தியானத்தோட பலன் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் வீரியமாக உங்களுக்கு கிடைக்கும். தெளிவாக உங்களால் தியானம் பண்ண முடியும். மனசோட நிலைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மனம் அப்படின்றது பல நிலைகள் இருக்குது. அதில் வந்து ஒரு வகைமை வந்து அவஸ்தைகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அவஸ்தைகள் அப்படின்ற வகைமைக்குள்ளே அடங்குற ஒரு அஞ்சு நிலையை நான் சொல்கிறேன். இதுதான் மனதோட நிலைகளாக, பொதுவாக மனதோட நிலைகளாக இதுதான் சொல்லப்படுது. அந்த அஞ்சு என்னென்னா, ஒன்று ஜாக்கிரதை, ரெண்டு சொப்பனம், மூணு சுளுத்தி, நாலு துரியம், அஞ்சு துரியாதீதம். இப்படின்ற ஒரு அஞ்சு பொதுவான வகைகள் இருக்குது. இந்த அஞ்சு வகைகளும் நீங்கள் தெரிஞ்சுட்டு தியானம் பண்ண போனால் இன்னும் கொஞ்சம் தியானத்தோட வீரியம் அதிகமாக இருக்கும். சரி, முதல் நிலை ஜாக்கிரதை. இந்த ஜாக்கிரதை அப்படின்றது விழிப்பு நிலையில் இருக்கிறது. விழிப்பு நிலையில் எதையும் செய்கிறது. இது ஒரு ஆக்கல் நிலை அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஒரு ஆக்கத்தோட விழிப்பாக கவனமாக ஒவ்வொன்றையும் செய்கிறது. மனசை கவனித்து மனம் என்ன சொல்லுதோ அதை வந்து செயல் வடிவமாக மாற்றுறது தான் ஜாக்கிரதை நிலை. இந்த ஜாக்கிரதை நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு தவறும் நிகழாது. நிக தவறு நிகழ்வது அரிது. எந்த ஒரு துன்பமும் வராது. துன்பம் வராத போது உங்களுடைய மனதும் எந்த விதத்துலேயும் பாதிக்கப்படாது. இது முதல் நிலை ஜாக்கிரதை அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது சொப்பனம். சொப்பனம் அப்படின்றது ஒரு கனவு நிலை. இது காத்தல் நிலை. இந்த சொப்பன நிலையை வந்து இதில் முக்கியமாக ரோல் பண்ணுறது, இந்த நிலையில் முக்கியமாக ரோல் பண்ணுறது மாயை. மாயை அதாவது கனவு நிலையில் முக்கியமாக மாயை அப்படின்றது வேலை செய்யும். நம்ம மாயைக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நேரத்துலையும் அத்தனை பொழுதும் ஒவ்வொரு கணமும் நம்ம மாயைக்கு ஆட்பட்டுட்டே தான் இருக்கும். அந்த மாயைக்கு ஆட்படும் நிலை இந்த சொப்பன நிலை, இரண்டாவது நிலை. இது ஒரு கனவு நிலை அப்படின்னு சொல்லலாம். இதில் உங்களுடைய காத்தல் அப்படின்ற ஒரு தொழில் நடக்குது. மூணாவது சுளுத்தி.
இந்த சுளுத்தி அப்படின்றது நம்ம நைட்டில் தூங்குறோம் இல்லையா, அந்த தூக்கம் இல்லாமல் முழிச்சிட்டே தூங்குறது, நினைவிலே தூங்குறோம் இல்லையா, அந்த நிலை வந்து சுளுத்தி அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு அழித்தல் நிலை. இந்த உலக உலக விவகாரத்தை விட்டுட்டு ஒரு கர்ம யோசனையோடு செயல்படுறது. ஸோ கர்மம் அப்படின்றது இல்லாமல் இருந்தால் தான் மனது அப்படின்றது சிக்கல் இல்லாமல் இருக்கும். கர்மங்கள் அதிகமாக அதிகமாக மனசில் வந்து அதிக சிக்கல்கள் உண்டாகும் அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம். இந்த உலக விவகாரங்களை வந்து சரியாக புரிஞ்சிக்காம நம்ம வெறும் கர்மத்தை மட்டும் யோசிச்சுட்டு அந்த கர்மத்தில் இருக்கிற குழப்பங்கள் ஆகட்டும் இல்லை விபரீதங்கள் ஆகட்டும் இதெல்லாம் புரியாமல் ஒரு செயல்படுற நிலை தான் இந்த சுளுத்தி அப்படின்றது. ஒரு நனவு நிலை, நல்ல உறக்கம் நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் வந்து உங்களுடைய அழித்தல் தொழில், அழித்தல் நிலை, இது அழித்தல் தொழில் தான் இதில் வந்து நடக்கும் இந்த சுளுத்தியில். நாலாவது துரியம். துரியம் அப்படின்றது தவறி விழுந்து மயக்கமடைகிறது. இது வந்து மறைத்தல் நிலை. இதில் வந்து நடக்கிறது மறைத்தல் நிலை. எல்லாமே போயிட்டு பரமாத்மா தான் எல்லாம் உண்மை, பரமாத்மா தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தியானத்தில் லயிக்கிறது, தியானத்தோட ஒன்றி போகிறது, இதுதான் துரிய நிலை. நீங்கள் ஒரு மயக்கம் அடைஞ்ச நிலைக்கு மாறிடுவீங்க. உங்களோ இங்கே உலகத்தில் இருக்கிற மறைபொருள் எல்லாமே உங்களுக்கு தெரியும், மறைபொருள் எல்லாமே உங்களுக்கு கிட்டும். ஒரு ஒரு மயக்க நிலைக்கு ஆட்பட்டு பரமாத்மாவை உணர்ந்து அந்த தியானத்தோட ஒன்றி போகிற நிலை தான் துரியம் அப்படின்றது. அஞ்சாவது துரியாதீதம். துரியாதீதம் அப்படின்றது தவயோக ஞான நிலை அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இறைவனோட அருளை பெறுற நிலை தான் துரியாதீதம் அப்படின்றது. தவம் செஞ்சு யோகத்தை கற்றுக்கிட்டு தவ நிலையிலிருந்து ஞானம் அடைஞ்சு இறைவனோட அருளை பெறுற நிலை தான் துரியாதீதம். துரியாதீதம் நிலையை அடைஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் இறைவனோட கலந்துட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இந்த அஞ்சு நிலை தான் நான் வந்து இதை நான் உங்களுக்கு எளிமையாக நான் சொல்லியிருக்கிறேன். இதை வந்து ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ஒரு காணொலியாக போட்டு உங்களுக்கு ஃபுல்லாக விளக்கவும் முடியும். நான் வருங்காலத்தில் இதை விளக்கவும் செய்வேன். ஸோ ஜாக்கிரதை, சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் அப்படின்றத நீங்கள் அடிப்படையாக இதை புரிஞ்சுக்குங்க. வேறு ஒன்றும் இல்லை, இந்த நிலைகள் எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா இறைவனோட தொழில்களை தான் குறிக்குது. இறைவன் வந்து ஐந்து தொழில்களை செய்கிறான். ஒன்று ஆக்கல், ரெண்டு காத்தல், மூணு அழித்தல், நாலாவது மறைத்தல், அஞ்சாவது அருளல். அந்த நிலைகளை குறித்து அந்த படிநிலைகளில் இந்த மனம் இருக்கிறது தான் இந்த நிலைகள் குறிக்குது. ஜாக்கிரதை, ஜாக்கிரதை அப்படின்னா ஆக்கல் நிலை, சொப்பனம் அப்படின்னா காத்தல் நிலை, சுளுத்தி அப்படின்றது இது வந்து அழித்தல் நிலை, துரியம் அப்படின்றது மறைத்தல் நிலை, துரியாதீதம் அப்படின்றது அருளல் நிலை. இந்த இறைவனோட ஐந்து நிலைகளில் நம்ம மனம் ஒன்றி போய் ஐந்து நிலைகளாக செயல்படுறது தான் இங்கே நம்ம குறிக்கிறோம். ஜாக்கிரதை அப்படின்றது ஒரு விழிப்பு நிலையில் இருக்கிறது, சொப்பனம் அப்படின்றது ஒரு கனவு நிலையில் இருக்கிறது, சுளுத்தி அப்படின்னா ஒரு உறக்க நிலையில் தியானத்தை ஒன்றி போய் உறக்க நிலையில் இருக்கிறது, துரியம் அப்படின்னா பரமாத்மா உணர்றது, தியானத்தோட ஒரு மேலோங்கிய நிலை அப்படின்னு சொல்லலாம். துரியாதீதம் அப்படின்றது உச்சம், கடவுளுக்கு அருகாமை அல்லது கடவுளாக மாறும் நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். தவயோக ஞான நிலை அப்படின்றது ஞானம் பெற்று இறைவனோட அருளை வந்து சம்பாதிக்கிற நிலை தான் துரியாதீதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மனதோட நிலைகளை நீங்கள் புரிஞ்சு தியானம் செய்யும்போது அது தியானம் வந்து வீரியமாக உங்களால் செய்ய முடியும். ஸோ எந்த எந்த இடத்துல நம்ம இருக்கிறோம், எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம நம்மளை உணர முடியும். நம்ம மேல் நோக்கி போகிறோமா, கீழ் நோக்கி போகிறோமா, இதில் வந்து ஏதாவது அச்சீவ் பண்ணுறோமா, இல்லை நம்மளோட நம்மளுடைய முயற்சிக்கு எதனா பலன் வந்து கிடச்சிருக்குதா, அது அது மா அது போல் வந்து உங்களுடைய நிலையை அறிஞ்சிக்கிறதுக்கு இதெல்லாம் இந்த தகவல்கள் எல்லாமே உதவும். நம்ம அரவிந்தர் இருக்கிறார் இல்லையா, அரவிந்தர் வந்து தியானத்தை செஞ்சு செஞ்சு அந்த தியானத்தை செய்யும்போது ஒரு டைரி போட்டு ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிலையில் தியானம் நமக்கு தெரிஞ்சிச்சு, நமக்கு நம்மளோட நம்ம எந்த நிலையில் இருக்கிறோம், என்னென்ன அனுபவம் தியானத்தில் ஏற்பட்டுச்சு அப்படின்னு ஒவ்வொரு நாள் தியானத்தை முடிச்சிட்டும் அந்த அந்த அனுபவங்களை வந்து எழுதியிருப்பார் அவர். அவர் அவரோட அவர் அது புக்ஸு கூட வந்திருக்குது, அது ஒரு புத்தகமாக கூட வந்திருக்குது. அரவிந்தர் ஆசிரம பப்ளிகேஷன்லேருந்து அந்த புத்தகம் வந்திருக்குது. அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒவ்வொரு நாளும் பதிவு செய்கிறாரு, இந்த அனுபவம் எனக்கு ஏற்பட்டுச்சு, இப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சுன்னு படி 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 படிப்படியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தியான நிலையை வந்து அவர் ஆய்வு செஞ்சார். ஸோ அது போல தான் அதெல்லாம் அப்படி ஒரு ஆய்வு செய்யணும், அப்படி ஒரு நாம் எந்த நிலையில் வந்து இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மனதோட நிலைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். மனதோட நிலைகள் புரிஞ்சால் தானே மனம் மனம் வந்து அட மனம் அடங்கி போகிறது, மனதை சாந்திப்படுத்துறது, மனதை வந்து மனதோட அலைகளை வந்து குறைக்கிறது தான் தியானம் அப்படின்றது. ஸோ அதுக்கு இந்த நிலைகள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக பயன்படும். மனதை பற்றி ஒரு சின்ன தகவல் உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன் அப்படின்ற திருப்தியோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி.